Nithya Shubham நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்து இளம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான குழந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இன்று நாம் பார்க்கவிருக்கும் பதிவு மகாலட்சுமியை பற்றியது. மகாலட்சுமி உறையும் இடங்கள் எது? இந்த வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா வாழ்றதுக்கு லக்ஷ்மி கடாட்சம், அதாவது லக்ஷ்மியோட அருள்ன்றது ரொம்ப முக்கியம். ஆனா அதை பெறுறது ரொம்ப சுலபம் கிடையாது. அவங்க எல்லாரிடமும் இல்லை எல்லா பொருட்களிலும் லக்ஷ்மி வாசம் செய்யறதில்ல. அவங்க எங்க இருக்கிறாங்க, லக்ஷ்மி யாரிடம் விரும்பி செல்கிறாள் அப்படிங்கிறத பத்தின பதிவு தான் இது. சரி, மகாலட்சுமி எங்கெல்லாம் இருக்கிறாங்க? அவங்க உறையும் இடமாக, நிரந்தரமாக தங்கும் இடமாக மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு, பழ வகைகள், தேங்காய், கண்ணாடி வளையல்கள், முகம் பார்க்கும் கண்ணாடி, பீங்கான் ஜாடி இவற்றில் நிரந்தரமாக லக்ஷ்மி தங்குகிறாள். அடுத்து அழகு, மனோதைரியம், வேலைத்திறன், தர்ம சிந்தனைகள், கோபமற்றவர், பெரியவர்களுக்கு பணிவிடை செய்பவர் ஆகியோரிடம் ஆண் பெண் வித்தியாசம் பாராமல் லக்ஷ்மி தேவி இருக்கிறாள். ஒரு காரியத்தை செய்தே தீர தீர வேண்டும் என்ற வைராக்கியமும் அதை செய்து முடிக்க முடியும் என்ற தைரியமும் உள்ளவர்கள், தெய்வ பக்தி உள்ளவர், நன்றி உள்ளவர்கள், ஐம்புலன்களையும் அடக்கியவர்களிடம் நித்திய வாசம் புரிகிறாள். சுறுசுறுப்பு மிக்கவர், பெற்றோரை பேணி காப்பவர்கள், அடக்கமுடையவர்கள், அடுத்தவர் மனதை அறியும் திறமை உடையவர்கள், காலத்தை வீணாக்காதவர்கள் ஆகியோரிடம் திருமகள் இஷ்டப்பட்டு வசிக்கிறாள். உடல் மனம் சுத்தம் உள்ளவர், தியானம் செய்வதில் ஊக்கம் உள்ளவர்கள், பலனை எதிர்பார்க்காமல் பணிபுரியும் பணிபுரிபவர்கள், மனம் சோரா சோர்ந்து போகாதவர்களிடம் மகாலட்சுமி என்றும் தங்குகிறாள். சாமர்த்தியத்தை வளர்த்து கொள்பவரிடமும் சட்டென்று ஒரு முடிவெடுத்து சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்பவர்களிடமும் ஆண் பெண் பாரபட்சமின்றி லக்ஷ்மி தேவி செல்கின்றாள். தேவதைகள், பசுக்கள், பிரம்ம ஞானிகள், சாதுக்கள், வேதம் தெரிந்தவர்கள், எல்லா உயிர்களிடமும் அன்பு செலுத்துபவரிடமும் நீங்காது வாழ்கிறாள். கணன் கணவன் மனைவி அன்புடன் வாழும் குடும்பத்தில் நிரந்தரமாக லக்ஷ்மி வாசம் செய்கிறாள். வீட்டு வாசலை சுத்தப்படுத்தி சமைத்த உணவை வீணாக்காத பெண்ணிடம் லக்ஷ்மி என்றும் தங்குகிறாள் நிரந்தரமாக. காலையிலும் மாலையிலும் வீடு வீட்டு வாசலை சுத்தம் செய்து கோலமிட்டு தினமும் இருவேளை விளக்கேற்றும் வீடுகளில் வீடுகளுக்கு லக்ஷ்மி அவசியம் வருகிறாள். தானியங்கள், தானிய கிடங்குகள், தண்ணீர் குடம், தயிர், தேன், நெய், பசுவின் பின்புறம், நமது உள்ளங்கை போன்ற பொருட்களில் லக்ஷ்மி வாசம் செய்கிறாள். ஸ்ரீஹரியின் நாமம் எந்த வீட்டில் ஒலிக்கிறதோ அங்கு லக்ஷ்மி கட்டாயம் வருவாள். விருந்தினரை உபசரிக்கும் குணம் கொண்டவர்களிடம் நீங்காது நிலைத்து நிற்கிறாள். இந்த பதிவுல உங்களுக்கு லக்ஷ்மி எந்த பொருட்களில் இருக்கிறாங்க, எந்த மாதிரி குணம் உள்ளவர்களில் இருப்பாங்கன்றதை நான் உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறேன். அது அதை நீங்கள் பின்பற்றி லக்ஷ்மியோட அருளை பெற்று வாழ்வில் சந்தோஷமாக லக்ஷ்மி கடாட்சத்துடன் வாழ வாழ்த்துக்கள். அவனின்றி அணுவும் அசையாது, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. இப்படிக்கு வணக்கம் சு ராமசாமி அடிகளாரின் சிஷ்ய சுப்புலக்ஷ்மி. நன்றி.